ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் மேசத்தில் சனி நின்று சனி தசை யோகமாக நடக்க வேண்டும் அவரவர் ஜாதகங்களில் அப்படின்ற ஒரு சின்ன பதிவை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சனி வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் நீசம் பெற்றுள்ளது, சுக்கிரன் ஆட்சி பெற்றுள்ளது, சூரியன் புதன் புதன் இங்கே ஆட்சி, குரு உச்சம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா துலாத்தில் சந்திரன், இங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆட்சி. இந்த இது போன்ற கிரகநிலை பார்த்திங்கன்னா சனி தசை நடந்தால் எந்த லக்னமாக இருந்தாலும் சனி தசை நடந்தால் யோகமாக இருக்கும். இதை ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, செவ்வாய் ஆட்சி பெற்று சுக்கிரன் பார்வையில் செவ்வாயும் குருவின் பார்வையில் செவ்வாயும் உள்ளது. இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா அதிகமான வலுவோடு இருக்குது. இப்போ சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா அதிகமான வலு பெறும்போது எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த சனி திசை மிகப்பெரிய யோக திசையாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, சந்திரன் பார்வையில் சனியும் உள்ளது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனியும் செவ்வாயும் அதிகமான வலுப்பெறுவதால் இந்த சனி திசை அதிகமான ஒரு யோகத்தையும் மிகப்பெரிய பலன்களையும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். இது போன்ற கிரக நிலைகள் அவரவர் ஜாதகங்களில் இருக்கான்னு செக் பண்ணிங்க. சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.